ஓடி ஓடியாக கொண்டு வந்து நாளைக்கு காலை இங்கே வச்சிங்கன்னா என்ன பண்ணும் சாமி? வராது. ஒன்றுமே இல்லாமல் அங்கே எங்கேயோ உட்காந்து ஒருத்தன் அழுதுட்டு இருப்பேன். வேறு அங்கே எல்லாம் கருப்பு சாமி வச்சு சொல்கிறாங்க, ஆனால் நம்மளால் அவங்க கூட போய் நிற்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆனால் அழுகிறவனுக்கு என்ன பண்ணுவான் அந்த சாமி? உடனே வரம் கொடுக்கும். ஆமாம், அந்த மாதிரி சாமி
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண
கலந்துக்கலாம் இதில். அதாவது வந்து நான் வந்து சாமி எங்கள் கணவரில் இறந்து போயிட்டாரு, நான் வந்து கலந்துக்கலாமா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. எங்களுக்கு வந்து அதெல்லாம் கணக்கு இல்லை. நாங்கள் வந்து என்றைக்குமே சுமங்கலியோ அமங்கலியோ எந்த ஒரு காரியம் நல்ல காரியம் செஞ்சாலும் சரி, வளகாப்பு போட போக நான் போட தான் சொல்லுவேன். எங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்காரர்களே நாங்கள் மாறியே நினச்சிக்குவோம், அவ்வளோதான் மனசில். அவங்கள நாங்கள் தள்ளியே வைக்கிறதில்ல எங்கள் கோயிலில். எங்களை பொறுத்த வரைக்கும் சமயபுரத்தா வந்திருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு என்ன இது செய்யணுமோ அந்த மாதிரி நாங்கள் செஞ்சுருவோம். சில பேர் கேட்குறாங்க, சாமி நாங்கள் இந்த மாதிரி கோயிலில் எல்லாம் செய்யலாமா, இப்படி பண்ணலாமா, பண்ணக்கூடாதா அப்படின்னு. மற்ற பக்கம் எப்படி என்னன்னு தெரியாது. நாளைக்கு ஒரு கல்யாணமே நடந்தால் கூட அதில் இருந்தால் கூட தாலி எடுத்து கூட நாங்கள் கொடுக்க சொல்லுவோம். நீங்கள் சாமி என்ன மாதிரி உத்தரவு கொடுக்குதோ அந்த மாதிரி. இப்போ வந்து ஒரு தாலி இல்லாத பொண்ணு தாலி எடுத்து கொடுத்தோன்னே அந்த பிள்ளை வாழாமல் போயிருமா? அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்தில் பெரியவங்க ஏதோ சொல்லி சொல்லி எல்லாம் இது பண்ணி தடங்கல் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இப்போ தாலி இல்லாத ஒரு அம்மா கல்யாணம் பண்ணி எடுத்து கொடுத்து போன வருஷம் தாலி, இங்கே அந்த பையனுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்து நல்லா இருக்கிறேன். அதனால் அந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களை தயவுசெய்து இந்த மாதிரி ஒதுக்காதீங்க. ஏன்னா இது ஒரு போன வாரம் ஒருத்தவங்க ரொம்ப அழுகிறாங்க, அந்த மாதிரி பெத்த பையனே அம்மாவை பெத்த தாயை ஒதுக்கி வச்சுட்டு அழகா போடுறான். அது எதுக்கு? உன்னை பெத்த தாய் தான் உனக்கு தாய், மற்ற தாய் அப்புறம் தான் காளியாத்தா மாரியாத்தா எந்த ஆத்தா வேணாலும் இருக்கட்டும். உன்னை பெத்த தாய் மனசில் இல்லை அப்படின்னா நீ மயிறு கூட முன்னுக்கு வர முடியாது. நீ எந்த கோயிலுக்கு போய் கோடி கோடியாக கொடு, லட்ச லட்சமாக கொடு, ஒன்றும் பண்ண முடியாது. பெத்த தாய் வயிறு எரிஞ்சு ஒரு சாபம் விட்டா அப்படின்னா எந்த ஜென்மத்துக்கு காலத்துக்கும் முன்னுக்கு வர மாட்டீங்க. ஆமாம், அதை விட்டுட்டு சும்மா நம்ம சாமி கும்பிட்றோம்ல, சாமி நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்னா எப்படி ஆகுறது? எனக்கு கூட தான் சாமி தான் பெத்த தாய், நான் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் என்னையே ஒரு பெத்த தாய் இருப்பாள்ல. அப்படிங்கிறப்ப பெத்த தாய் தகப்பன் மனசை நோவடிக்கிற மாதிரி எதுவும் பேசாதீங்க. இன்னைக்கு காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க, எதுவும் தெரியல. இந்த காலத்தில் கல்யாணம் பண்ண போகிற பிள்ளைய ஃபஸ்ட் இடத்துல தாய் தகப்பனே கேட்குறேன். என்னைய மாதிரி ஒரு நானும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், என் பிள்ளை தனி கொடுத்தன ஒப்பியா அப்படின்னு கேட்டு கட்டி கொடுக்குற காலம் இன்னைக்கு வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் ஒரு பையன் வச்சுருந்தீங்கன்னா அந்த பையனை தனி கொடுத்தா கேட்டு தான் கட்டி கொடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதாவது காலம் கலிகாலம். இப்போ பழச பூரா தோண்டி எடுத்துருக்கேன் நம்மளால பூரா. இப்போ தான் டாக்டர் விட்டு எங்கே ஓடுறேன், சித்தர், சித்த வைத்தியம், சாமியார் அப்படின்னு இப்போ தான் நம்மளால பூரா பழைய மணிக்கு ஓடி வந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி பழையபடிக்கு எல்லாரும் ஒரே கூட்டு குடும்பமாக இருந்து ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா பேசி முடிவெடுத்து செஞ்சால் கண்டிப்பாக உங்களோட குடும்ப வாழ்க்கைகள் நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி தயவுசெய்து கோயிலில் வந்து காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு இடம் கிடையாது. ஆமாம், நம்ம கோயிலில் ஏன்னா அது ஒரு மனசு ரொம்ப பாதிச்ச விஷயம் அது. யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாங்க, அந்த குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இன்றைக்கி காதல் பண்ணுறதுல 3 மாதத்தை விட்டுட்டு 4ஆம் மாதம் வேறு ஓடி போயிடுது, புள்ள ஓடி போகிறது, பையன் ஓடி போகிறது. இதோ 100ல் ஒரு 5 பிள்ளைகளோ பசங்களோ ஒழுங்காக கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம அந்த வேலையை இங்கே செய்யறதில்ல. கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா மட்டும்தான் பார்க்குறது. அதே மாதிரி இங்கேருந்து pilli வைக்கிறது, இந்த sooniyam வைக்கிறது, yeval வைக்கிறது, அந்த மாதிரி வேலையில் இந்த கோயில் எக்காரணமும் கிடையாது. 18ஆம் படி கருப்பசாமி அல்லவா அது. நான் தப்பு பண்ண கூட என்ன பண்ணும், தண்டனை எனக்கும் கொடுக்கும். நான் மட்டும் அவர்கிட்ட பெரியவன் கிடையாது. என்ன நீங்களாம் கோடி கோடியாக தம்பி செருப்போடு ஓரமாட்டுங்க, தயவுசெய்து செருப்பு ஓரமாட்டுங்க எல்லாரும். கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலும் இந்த கருப்பு டவுசர் போடுற பாக்கியம் யாருக்கா கிடைக்குமா? கிடைக்காது. அந்த கருப்பு டவுசர் போட்டு நின்று அந்த ஜட்ஜு படிச்சுதான் அவர் ஜட்ஜாக உட்காருவார். நம்ம படிக்காமே சாமி என்ன சொல்லியிருக்குது, நீதி வழங்கடா உட்காந்து அப்படின்னு சொல்லியிருக்குது. அந்த நீதிக்கு உள்ளக்கூடிய சாமி இது. இந்த சாமியை நம்பிக்கையாக கும்பிடணும். ஒரு சில பேர்த்துக்கு உடனே நடக்கும், ஒரு சில பேர்த்துக்கு 3 மாதமோ 4 மாதமோ 5 மாதமோ ஆகும். அது அவங்களுடைய நேர காலத்தை பொறுத்து. ஆனால் சாமி ஒரு வாக்கு சொல்லிருச்சு அப்படின்னா அந்த வாக்கு என்ன பண்ணும், கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் போகாது. நீங்கள் என்னென்ன மாதிரி பாவம் பண்ணியிருப்பீங்க, அந்த கர்ம வினைகள் ஏதாவது உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதையெல்லாம் உனக்கு தீர்த்துக்கிட்டே வரும் சாமி. கஷ்டத்தை ஒன்று இங்கே கும்பிட்ற பிறகு அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா உனக்கு கர்ம வினை பலனை என்ன பண்ணணும், சீக்கிரம் தீர்க்கணுமா இல்லையா? அதனால் உடனே அந்த கஷ்டத்தை கொடுத்து தீர்க்கக்கூடிய வினைகளை தீர்க்கும். நீங்கள் எல்லாரும் அப்படி ரொம்ப கஷ்டப்படுற என்னன்னா, பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயரையும் கும்பிடுங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும், அதாவது இன்னைக்கு 100 ரூபா நமக்கு நஷ்டமாக போகுதுன்னா 10 ரூபா நஷ்டமாகும். கண்டிப்பாக நானாக இருந்தாலும் சனி பகவான் ஏழரை சனி எனக்கு நடக்குதுன்னா நான் என்ன பண்ணணும், என்னோடய தோஷங்களை கடந்தே தீரணும் கண்டிப்பாக. நான் மட்டும் சாமியாக இருந்து நமக்கு மட்டும் சாமி கஷ்டம் தானே இருக்கும், அதை எனக்கு ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் கொடுக்கும். அந்த மாதிரி நீங்களும் சாமியை நல்லா தெய்வத்தை வேண்ட வேண்டத்தான் கிடைக்கும். சாமியை காசு பணத்தால் ஜெயிக்க முடியாது. காசு பணம் கொடுத்தா சாமி கூட வந்துடுமா? ஓடி ஓடியாக கொண்டு வந்து நாளைக்கு காலம் இங்கே வச்சிங்கன்னா என்ன பண்ணும் சாமி? வராது. ஒன்றுமே இல்லாமல் அங்கங்கேயே உட்காந்து ஒருத்தன் அழுதுட்டு இருப்பேன். வேறு அங்கே எல்லாம் கருப்பு சாமி வச்சு சொல்கிறாங்க, ஆனால் நம்மளால் அவங்க கூட போய் நிற்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆனால் அழுகிறவனுக்கு என்ன பண்ணுவான் அந்த சாமி? உடனே வரம் கொடுக்கும். ஆமாம், அந்த மாதிரி சாமியை மட்டும் வேண்டவனுக்குத்தான் நிஜம். வேண்டாமல் இன்றைக்கி வந்துட்டு இப்படியே ஓடிட்டு நாளைக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துருவார் சாமி. அப்புறம் கொஞ்ச நாள் கருமிச்சா அட போட 18ஆம் மணி கருப்பு சாமி அது கிடக்குது, அப்புறம் நம்ம போய் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவார்? இப்போ எல்லாம் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார், விட்டுருவார். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக திரும்ப ஒரு நேர காலம் மாறுமா இல்லையா? இந்த நேர காலம் மாறும்போது நீ எந்த கோயிலுக்கு எங்கே போனாலும் உன்னை சரி பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு பிச்சைக்காரனாக இருக்கக்கூடிய சாமி என்ன பண்ணுது? உசரத்தில் வைக்கிது. எதுக்காக வைக்கிது? நீ அந்த கஷ்டப்பட்டு வந்ததுனால இந்த பணக்கார வாழ்க்கை அதிகம் விரும்ப கஷ்டம்னா என்னன்னு உனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த வாழ்க்கையை சாமி உனக்கு கொடுக்குது. ஆனால் நீ இங்கேருந்து டபார் நீங்கள் போன என்ன பண்ணுற? இங்கே நின்னதை மறந்துட்ட. அங்கே போய் என் சௌரியத்துக்கு அது பாட்டுக்கு ஏதாவது ஒன்று செய்யறது. அப்போ என்ன பண்ணும், அங்கே மேலே தான் இருக்கிற, இங்கேருந்து கீழே விழுந்தா காப்பாற்றிடலாம், அங்கே விழுந்தினா யாரும் காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் கருப்பேர் கட்டாயம். ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் கண்டிப்பாக நினச்ச உடனே அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை யாராவது மூலியமாக செய்ய வைப்பார். கருப்பன் தான் வரணுங்கிறது கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க கடவுளை நேராக பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி. கடவுளை நேராக யாராலும் நானே பார்க்க முடியாது. ஆமாம், அது ஒரு அறிகுறி காமிக்கும், நம்மகிட்ட பேசும், சில விஷயங்களை சொல்லும். இன்னைக்கு நானே என் தலையை வெட்டிட்டு அம்மா காளியத்தா வான கூட சாமி என்ன பண்ணாது, முன்னாடி வந்து காட்சி அளிக்காது. சாமி ஒரு காற்று தான். இயற்கையை நினச்சி கும்பிடக்கூடியதான் உண்மையான தெய்வம். இயற்கை காற்றை, தண்ணியை, மரத்தை இதெல்லாம் கும்பிட்றாலும் அவன் தான் உண்மையான சாமியார். பித்தன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுதான் அந்த காலத்தில் பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், நினச்ச இடத்துலலாம் கல்லை கொட்டி வச்சு சாமியை கும்பிட்டுருப்பேன். அவன் தான் உண்மையான பித்தன், சாமி பக்தி உள்ளவன். அதனால் எல்லாரும் என்ன வேணுமோ கண்டிப்பாக வேண்ட வேண்ட கொடுக்க தெய்வம் கருப்பசாமி. காளி வந்து அதர்வண பத்திரகாளி, சரிங்களா? வேதங்கள் 4 வகைப்படும். வேதத்தில் யக், அஜுர், சாம, அதர்வண வேதம். அதர்வண வேதம் மட்டும்தான் மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடியது. இப்போ நீங்கள் manthrigam pilli வச்சுட்டேன், sooniyam வச்சுட்டாங்கிறீங்களே, அதில் எதை வச்சு பயன்படுத்தக்கூடியது? அதர்வண வேதத்தை வச்சு தான் பயன்படுத்தக்கூடியது. இந்த அதர்வண வேதத்துக்கே தலைவியாக இருக்கிறவே காளி தான். வேதத்துக்கெல்லாம் தலைவியாருன்னா அம்மா காளி தான். அப்போ அதனால தான் இந்த காளிக்கு அதர்வண பத்திரகாளின்னு பேர் வச்சுருக்கோம். யாருமே இங்கே வந்து சாமி போட்டால் தோக்கக்கூடாது. கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாங்க, ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, புத்தியை மாற்றிடுவாங்க, எங்கேயாவது வம்பு கட்ட வைப்பாங்க, உங்களே சண்டை போட வைப்பாங்க. இப்படிலாம் பண்ணி பார்க்கும், சோதிச்சு பார்க்கும் சாமி. சோதிச்சு பார்த்துட்டு கடைசியாக சரி விடு, இதுக்கு மேலே உனக்கு கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு பிள்ளைய திருத்துற வழிக்கு கண்டிப்பாக அதன் பிறகு உனக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது சாமி ஏதோ ஒரு வழியில் உனக்கு சொல்லும். அதை விட்டு நம்ம பாட்டுக்கு எங்கிட்டா சுற்றி போட்டு திடீர்னு விடிஞ்சு விடிஞ்சு சுற்றி போட்டு விடிய காலஞ்சு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாள் கோயிலை கும்பிட்டா கோவிந்தா வந்துட மாட்டார். ஒரு மனசில் ஒரு பயமும் ஒரு பக்தியும் இருக்கணும். இப்போ நான் போய் இந்த இடத்துல இருக்க போகிறேன் அப்படின்னா பயந்துக்கிட்டே தான் போவேன். ஐயோ இங்கே போனால் நம்ம சாமி நம்மகிட்ட பேசுமோ, வராதோ வராதோ தெரியலையே, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, இன்னைக்கு ஏதாவது ஒரு வாக்கில் ஒரு வார்த்தை மாறுது அப்படின்னா என்ன சொல்லுவேன், எனக்கு பைத்தியம், ஐயோ நம்ம எதோ தப்பு பண்ணிட்டோம் போல, இதான் பண்ணிட்டோமா அப்படின்னு அந்த மனசு என்ன பண்ணும், உள் மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம மேலே தப்பு இல்லாட்டி கூட ஏன் சாமி நம்மளை விட்டு ஒதுங்குது அப்படிங்கிறத யோசிக்க வச்சிடும் சாமி. இப்போ அதனால் தெரியும் உண்மையான பக்தி உள்ளவனுக்கு சாமி ஏதாவது குறை இருக்குது அப்படிங்கிறத காமிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்குப்பா, இதெல்லாம் செய்யி அப்படிங்கிறது. நேரங்காலம் வரும்போது உங்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிடும். சரியா? நல்லா வேண்டிங்க என் குலதெய்வத்தை. என்னது?
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.